ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட birthday vlog தான் பார்க்க போகிறோம். என் ஹஸ்பண்ட்க்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 வந்து பர்த்டே. ஸோ காலையில் ஒரு 8 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். டிஃபன் எல்லாம் வந்து வீட்டிலேயே முடிச்சுட்டு செஞ்சேரிமலை கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா நாங்கள் மெயின் ரோட்டில் போகாமல் கொஞ்சம் இன்டீரியர்ஸ் போயிருந்தோம். ஸோ இந்த மாதிரி நல்லா ப்ளசண்ட்டான ஸ்பாட்ஸ் எல்லாம் வந்து கிடைக்குன்ட்டு தான் நாங்கள் போனோம். கரெக்டாக நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே சேவல் கொண்ட தோட்டம் வந்து போட்டிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வந்து உள்ளே எல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்புனோம். செஞ்சேரிமலை பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் வரும். இந்த மாதிரி நீங்கள் இன்டீரியர்ஸ் போய் வந்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் தான் வந்து அதிகமாக இருக்கும். பெருசாக வந்து டிஃப்ரென்ஸ் இருக்காது. இது வந்து எங்களோட ஆல் டைம் ஃபேவரட்டான கோயில். ஏன்னா நாங்கள் வந்து லவ் பண்ணுற டைமில் ஃபர்ஸ்ட் டைம் அவுட்டிங் வந்து இந்த கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். நாங்கள் என்ன வேணும்னாலும் வந்து அப்படியே நடக்கும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு 4 டைம்னாச்சும் கண்டிப்பாக நாங்கள் வந்து வந்துடுவோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா மலை மேலே தான் லொக்கேட் ஆகிருக்கு. பைக் பார்க்கிங் சார்ஜஸ் பார்த்திங்கன்னா 10 ருபீஸு, காராக இருந்துச்சுன்னா வந்து 20 ருபீஸ் வாங்குவாங்க. கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா தேவையான பூஜை சாமான்கள் வந்து எல்லாமே இருக்கும். நான் வந்து இந்த பேக் வந்து ஒரு 100 ருபீஸ்னு சொன்னாங்க, அப்படியே வந்து வாங்கிட்டேன். வாங்கிட்டு பின்னாடி திரும்பி பார்க்குறேன், ஆளவே காணோம். என்ன பண்ணிட்டுருக்காருன்னு பார்த்தா இந்த ஃபோட்டோ வந்து வாங்கிட்டு இருந்தார். எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த ஃபோட்டோ வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்குவார். அதை வந்து அவருக்கு ஒரு ஹாபியாகவே ஆயிடுச்சு. நாங்கள் வந்தது வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட பின்வாசல் வழி. அது வந்து வெஹிக்கிள்ஸ் வர்றதுக்காக வச்சுருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸும் இருக்குது. நம்ம ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணி வரனாலும் வந்துக்கலாம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஃபுல் வியூ வந்து செம்மையாக தெரியும். ஃபுல்லாகவே வந்து தென்னந்தோப்பு தான். கோவிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு வந்து அலௌடு இல்லை. ஸோ நாங்கள் வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்து ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் வந்து பேசிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து கிளம்புனோம்.
என் ஹஸ்பண்ட்க்கு பார்த்திங்கன்னா வெஜ்ஜை விட நான்வெஜ் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ பர்த்டே அன்றைக்கி எப்போவுமே நாங்கள் வந்து நான்வெஜ் தான் சாப்பிடுவோம். நாங்கள் வந்து இந்த டைம் ஹோட்டல் சலாசாக்கு தான் வந்திருந்தோம். இது வந்து என்ஜிஎம் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இண்டிபெண்டன்ஸ் டேனால காலேஜ் வந்து லீவு. ஸோ நீங்கள் வந்து காலேஜ் டேஸில் வந்தீங்கன்னா இங்கே வந்து ஃபுல் ரஷ்ஷாக இருக்கும். என் ஹஸ்பண்ட்க்கு பார்த்திங்கன்னா ப்ரைவசி வந்து ரொம்ப முக்கியம். நிறைய பேர் இருக்கிற ஹோட்டலுக்கு வந்து வரவே மாட்டார். இந்த ஹோட்டலில் வந்து ஆம்பியன்ஸ் வந்து பக்காவாக இருக்கும். கேக் கட்டிங்க்கு வந்து ப்ளேஸ் வந்து செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. நான் வந்து பொள்ளாச்சியில் நிறையா ஹோட்டலில் வந்து சாப்பிட்ருக்கேன். ஆனால் ரேட் வந்து எல்லாமே வந்து நான்வெஜ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஃபுட்டும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு. எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணியை விட மட்டன் பிரியாணி தான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து ஆளுக்கு ஒரு மட்டன் பிரியாணி வாங்கியிருந்தோம். என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா கிரில் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லியிருந்தார். ஸோ ஒரு குவார்ட்டர் கிரில் மட்டும் வாங்கியிருந்தோம். கிரில் சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக வந்து டேஸ்டியாக இருந்துச்சு. நான் வந்து ஒரு மட்டன் ஃப்ரையும் வந்து வாங்கியிருந்தேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ரேட் வைஸ் நல்லா தான் பெஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா ஒரு சாத்துக்குடி ஜூஸ் வாங்கினார். நான் வந்து ஒரு ஓரியோ மில்க் ஷேக்கோடு வந்து முடிச்சிட்டேன். ஃபுட்டு பார்த்திங்கன்னா நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இந்த டைம் பார்த்திங்கன்னா நான் வந்து கேக் கட்டிங் பண்ண வேணாம்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் அம்மா வந்து சர்ப்ரைஸாக வந்து கேக் வாங்கி வச்சுருந்தாங்க. கேக் வந்து வெட்டிட்டு அந்த பர்த்டே வந்து சூப்பராக வந்து முடிஞ்சுது. என் ஹஸ்பண்டும் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார்.